ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தொடர்ந்து பிரயாணத்தை குறித்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். யாத்திராகமம் 7வது அதிகாரம் 10வது வசனம். மோசேயும் ஆரோனும் பார்வோனிடத்தில் போய் கர்த்தர் தங்களுக்கு கட்டளையிட்டபடி செய்தார்கள். ஆரோன் பார்வோனுக்கு முன்பாகவும் அவன் ஊழியக்காரருக்கு முன்பாகவும் தன் கோலை போட்டான், அது சர்ப்பமாயிற்று. அப்போ மோசேயும் ஆரோனும் போய் கோலை போடுறாங்க, அது சர்ப்பமாக மாறிடுச்சு. உடனே பார்வோன், இது என்ன ஆச்சரியம், என்னுடைய மந்திரவாதிகளை நான் வர வைக்கிறேன்னு அவங்க வந்து கோலை போடுறாங்க, அது பாம்பாக மாறிட்டு. அதுக்கப்புறம் தண்ணீரை அடிக்கிறாங்க, அது ரத்தமாக மாறுது. மந்திரவாதிகளும் வந்து தண்ணீர் அடிக்கிறாங்க, ரத்தமாக மாறுது. அதுக்கப்புறம் தவளைகள் பிறப்பிக்கிறாங்க, மந்திரவாதிகளும் வந்து தவளைகள் பிறப்பிக்கிறாங்க. அப்போது தேவன் இவங்களை விடுதலை ஆக்கணும்னு செய்த அற்புதங்களையே அவங்களாலையும் செய்ய முடியுது அப்படிங்கிறத காட்டுறாங்க. இன்றைக்குமே நம்ம பார்த்திங்கன்னா எதிர்காலத்தை குறித்து தெரிந்து கொள்ள, இல்லை அவங்களுடைய லைஃபுடைய டெஸ்டினேஷனை குறித்து தெரிஞ்சுக்க, இது கரெக்டாக தப்பான்னு கேட்டுக்க, இது வந்து நல்ல நேரமானு தெரிஞ்சுக்கன்னு நிறைய மெத்தட்ஸை நிறைய பேர் ஃபாலோ பண்ணுறாங்க. ஆனால் நம்ம தேவன்கிட்ட போராடி மன்றாடி கண்ணீரோடு உபவாசத்தோடு ஜெபித்து வாக்குத்தத்தத்தை பெற்றுக்கொண்டு நான் என்ன செய்யணும்னு கேட்டு தெரிஞ்சுக்கிறவங்களும் இருக்கிறாங்க. அவங்க ஈஸியாக பணம் கொடுத்து சிலர்கிட்ட போய் தங்களுடைய எதிர்காலத்தை குறித்து தெரிஞ்சுக்கிறதுக்கும், மணிக்கணக்காக தேவ சமூகத்தில் உபவாசம் இருந்து ஜெபித்து தெரிஞ்சு கொள்ளுகிறதற்கும் உலக கண்களில் இது ரெண்டும் ஒன்று போல தெரியப்படலாம். இப்போ பார்வோனுக்கும் அப்படி தான் தெரிஞ்சது. இது என்ன பிரமாதம், கோலை பாம்பை மாற்றணுமா என்னாலையும் முடியும், தண்ணியை ரத்தமாக மாற்றணுமா எங்களாலையும் முடியும், தவளைகள் பிறப்பிக்கணுமா எங்களாலையும் முடியும் அப்படின்ட்டு இந்த உலகத்தில் உங்கள் தேவனால் மட்டும் இல்லை எங்களாலையும் முடியும்னு நிறைய பேர் சாட்சி சொல்கிறாங்க. குணமாகிறதா இருக்கட்டும், பொருளாதார ஆசீர்வாதமாக இருக்கட்டும், அவங்களுக்கு இருக்கிற அந்த போராட்டமாக இருக்கட்டும், இல்லை ஏதோ ஒரு காரியத்தை குறித்து நாங்கள் விடுதலை பெற்றுக்கொண்டோன்னு கர்த்தரை அல்லாமல் கூட சாட்சி சொல்கிற நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்போது தேவனுக்கும் மற்ற காரியங்களுக்கும் உள்ள இந்த வேறுபாடு என்ன? அவங்க கர்த்தராலையும் சில அற்புதங்கள் செய்ய முடியும், பிறராலையும் அந்த அற்புதங்கள் செய்ய முடியும்னா எந்த இடத்துல இந்த வேற்றுமை வந்து ஆரம்பிக்குது? இப்போ தவளைகள் பிறப்பிக்க கடவுதுன்னு மோசே செய்கிறது போலே மந்திரவாதிகளும் செய்கிறாங்க. இப்போ தவளை எங்கே பார்த்தாலும் இருக்குது. ஆனால் அந்த தவளைகளை ஒழிக்கவும் அழிக்கவும் அவங்களால கூடாமல் போச்சு. 8வது வசனம், பார்வோன் மோசேயும் ஆரோனையும் அழைப்பித்து, இந்த தவளைகள் என்னையும் என் ஜனங்களையும் விட்டு நீங்கும்படி கர்த்தரை நோக்கி வேண்டிக் கொள்ளுங்கள், கர்த்தருக்கு பலியிடும்படி ஜனங்களை போக விடுவேன் என்றான். ஒரு காரியத்தோடைய முழுமை எந்த இடத்துலையும் கிடைக்காது தேவ சமூகத்தை தவிர. நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த ஒரு காரியத்தையும் எதிர்காலத்தை திட்டத்தை குறித்தோ உங்கள் பிஸ்னஸை குறித்தோ படிப்பை குறித்தோ நீங்கள் வேறு யார்கிட்ட போய் நீங்கள் கேட்டாலும் அவங்க சில கால்குலேஷன் மூலமாக உங்கள் எதிர்காலம் இப்படி இருக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் ஜெபத்தில் தரித்திருந்து கர்த்தர்கிட்ட வாக்குத்தத்தம் பெற்றுக்கொள்ளுகிறவர்களுக்கு அவங்க ஜெபித்த நேரத்திலிருந்து அந்த காரியம் முடிகிற வரைக்கும் தேவனாகிய கர்த்தரை ஒவ்வொரு நேரத்திலும் கூடவே இருந்து வழி நடத்துவார். அவங்க இருதயம் தொய்ந்து போகும்போது பலத்தை கொடுக்கிறது, அவங்களுக்கு தேவையான எல்லா அனுகூலங்களையும் தந்து அவர்கள் அந்த காரியத்தை நிறைவேற்றி முடிக்க அந்த வாக்குத்தத்தம் அவர்களுக்கு எப்படி ஜெபிக்கும் போது ஒரு பலனை கொடுத்ததோ அதே போல நிஜத்திலையும் அவங்க போகிற எல்லா இடத்துலையும் தேவன் கூடவே இருந்து எல்லாவற்றையும் வாய்க்க பண்ணுவார். அப்போ உலகத்துல தேவனால செய்ய கூடிய காரியங்களை செய்ய எங்களாலையும் முடியும்னு சொல்ற நிறைய பேர் உண்டு. ஆனா ரட்சிப்பும் மன்னிப்பும் பரலோகமும் கர்த்தர் ஒருவரை தவிர வேறு யாராலையுமே கொடுக்க முடியாது. நீங்க எவ்வளவுதான் உலக காரியங்களை குறித்து போய் ஆலோசனை கேட்டாலும், புக்கை காட்டினாலும், கையை நீட்டினாலும் உங்களுக்கு ஒரு ஆலோசனையோ இல்லை ஒரு சொல்யூஷனோ ஒருத்தவங்களால கொடுக்க முடியும். ஆனால் உங்கள் இருதயத்தில் இருக்கிற கசப்பை ஒருத்தங்களால எடுக்க முடியுமா? உங்கள் மேலே இன்னொருத்தங்களுக்கு கசப்பு இருக்குது, அந்த மன்னிப்பை இன்னொருத்தங்க கிட்ட இருந்து பெற்றுக்கொள்ள முடியுமா? இல்லை நான் பாவி, நான் மனம் மாறுதேன் அப்படின்னு நீங்கள் விசுவசிச்சு நம்பினாலும் பரலோகத்துக்கு போவேங்கிற நிச்சயத்தை உங்களால் யார்கிட்ட இருந்தாவது பூமியில் பெற்றுக்கொள்ள முடியுமா? இப்படி பெற்றுக்கொள்ள முடியாத விலையேற பெற்ற உன்னதமான ஆசீர்வாதங்கள் உண்டு. அதை தேவன் மட்டுமே நமக்கு தர முடியும். நான் பாவம் செய்கிறேன்னு எனக்கு தெரியுது, ஆனால் திரும்பவும் அந்த பாவம் செய்யாமல் இருக்க எந்த மனுஷனுடைய ஆலோசனையும் நமக்கு நீண்ட காலத்துக்கு உதவாது. செம்ம ஏதாவது மோட்டிவேஷ்னல் ஸ்பீச் கேட்குறீங்க, மோட்டிவேஷ்னல் புக்ஸ் ரீட் பண்ணுறீங்க, உங்களுக்கு ரொம்ப எந்துவாக இருக்கும். ஆனால் சில நாட்களே நீங்கள் அதில் சொல்லியிருக்கிறபடி ஃபாலோ பண்ணுற சில நாட்களே அந்த காரியங்கள் உங்கள் மைண்டில் நிற்கும். ஆனால் ஜெபிக்க ஆரம்பிக்கிறது ரொம்ப பெரிய போராட்டம், வேதத்தை வாசிக்கிறது ரொம்ப பெரிய போராட்டம், தேவ சமூகத்தில் தரித்து நிற்கிறது, தினந்தோறும் இதை ஒரு ப்ராக்டிஸாக கொண்டு வர்றது ரொம்ப பெரிய போராட்டம். ஆனால் ஆரம்பத்தில் இந்த போராட்டத்தில் ஜெயிச்சு முன்னேறினவங்க வாழ்க்கையில் ஜெயிச்சவங்களாக காணப்படுவாங்க. அப்போ தேவனாகிய கர்த்தர் இந்த அடையாளங்கள், அற்புதங்கள், சுகங்கள், ஆசீர்வாதங்கள் இது எல்லாவற்றையும் கொடுப்பது ஒரு என்ட்ரி பாயிண்ட்டு. நீ உள்ள வந்து விலையேற பெற்ற ஆசீர்வாதங்களை பெற்றுக்கோ. ஏன்னா இதெல்லாம் பூமிக்குரிய சில சிறிய ஆசீர்வாதங்கள். கர்த்தரை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் சின்ன காரியம். பெரிய காரியங்களை என்கிட்ட கேளு, நான் உனக்கு தாரேன். அறியாததும் உனக்கு எட்டாததுமான பெரிய காரியங்களை நான் உனக்கு தாரேங்கிறார். ஆனால் அந்த உலகத்துல எல்லாருமே ஓடுகிறது உலகத்து கண்களில் தெரிகிற பெரிய காரியங்கள். நிச்சயமே பணம் வேணும், நிச்சயமே உறவுகள் வேணும், நிச்சயம் மனிதர்கள் வேணும், நிச்சயம் பதவி வேணும், நிச்சயம் படிப்பு வேணும். இது எல்லாமே உலகத்துல வேணும். இந்த உலகத்துல சர்வை பண்றதுக்கு அது எல்லாம் வேணும். இந்த உலகத்துல 70, 80 இல்லை 100 வருஷம் கூட நம்ம வாழ்ந்துருவோமே, அதுக்கப்புறம் நமக்கு ஒரு நித்திய ராஜ்யம் உண்டுன்னு நம்ம வேதத்துல வாசிக்கிறபடி விசுவசிக்கிறோமே, நான் உங்களுக்காக ஒரு ஸ்தலத்தை ஆயத்தப்படுத்துகிறேன்னு தேவன் போயிருக்கிறாரே, அதில் எண்ட்லெஸ் இயர், எப்படி கர்த்தருக்கு முடிவில்லையோ அதே போல் அவரோடு முடிவற்ற காலங்கள் நம்ம வாழ போகிறோமே, அதற்காக நம்ம என்ன செஞ்சுருக்கோம்? அதுக்காக நம்ம ஏங்கி தேடி அந்த காரியங்களில் முயற்சி செய்ய, அந்த காரியங்களில் பலப்பட்டு அதிலுடைய நிச்சயத்தை பெற்றுக்கொள்ள கர்த்தர் ஒருவரால் தானே நமக்கு உதவ முடியும். இந்த வார்த்தையின்படி மோசே நினைக்கிறான், பார்வோன் நினைக்கிறான், உன்னால் செய்ய முடியறத என்னுடைய மந்திரவாதிகளாலும் செய்ய முடியும்னு. ஆனால் அவனுக்கு வருகிற பாதிப்பை, தவளைகள் பிறக்க கடவுது, பறந்துடுச்சு, இப்போ அந்த தவளையை என்ன செய்யறது தெரியாது. உன்னை போல நானும் செய்வேங்கிற அந்த ஒரு கர்வத்தை தாண்டி அதால் எந்த பிரயோஜனமும் இல்லை அப்படிங்கிறத பின்னாட்களில் புரிஞ்சுட்டு தான் அவன் என்ன செய்கிறான், மோசே உங்கள் தேவன்கிட்ட எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்கிறான். ரிசல்ட் காட்ட முடியுது, ஆனால் அதோடைய கான்சிக்வன்சஸ், அதோடைய பின் விளைவுகளை சந்திக்க அவனால் முடியலை. நம்ம லைஃப்லேயும் இந்த காரியத்தில் ஜாக்கிரதையாக இருப்போம். ஆரம்பத்தில் எல்லாம் நல்லாயிருக்கும், நீங்கள் யார்கிட்ட ஆலோசனை கேட்டீங்களோ அந்த ஆலோசனை சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் தேவ ஜனங்களாக இருந்து தேவ ஆலோசனை பெற்றுக்கொள்ள மனிதன் எந்த இடத்துலையும் விழமாட்டான், எங்கேயும் வெட்கப்பட மாட்டான். God bless you.